அன்பர்களே, இந்த பதிவில் நாம் யோகமும் போகமும் ஒன்றா, முயல் சாதி மான் சாதி ஆண்கள் யார் என்பது பற்றி பார்ப்போம். நமது மக்களின் வாழ்வினை செம்மைப்படுத்துவதற்காக எண்ணற்ற சித்தர்களும் முனிவர்களும் இம்மண்ணில் பிறப்பெடுத்தார்கள். இவர்களில் ஒருவராக தோன்றியவர்தான் கொக்கோக முனிவர். இவர் வயது, மனம், இனம் யாவும் ஒத்துப்போகக்கூடிய ஒரு இளைஞனும் இளைஞ்சியும் சேர்ந்து அனுபவிக்கும் இயற்கை இன்ப வழிகளை பற்றி விவரிக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை கூறியுள்ளார். எல்லா சித்தர்களும் முனிவர்களும் யோகத்தை பற்றி விவரித்தால் இவர் போகத்தை பற்றி விவரிக்கிறார். இவர் யோகமும் போகமும் ஒன்று என்கிறார். ஏனென்றால் யோக நிலையில் உள்ள ஒருவன் அந்நிலையில் அனுபவிக்கும் இன்பங்களை எவ்வாறு பிறருக்கு உரைப்பது இயலாததோ அதுபோலவே போகத்தில் ஒருவன் அனுபவிக்கும் இன்பங்களை பிறருக்கு உரைப்பது இயலாதது ஆகும் என்கிறார். யோக நிலையில் இன்பங்களை அனுபவிக்க பல்வேறு படிநிலை தாண்டி வரவேண்டிய நிலை உள்ளதோ அதுபோல்தான் போக நிலையிலும் பல்வேறு படிநிலை தாண்டுவது அவசியம். போகமானது அமைப்பு முறையிலே மேன்மையையும் அன்பையும் பெருக்குவதாகும். யோகத்திற்கும் போகத்திற்கும் இந்திரியமே பிரதானம். இரண்டுக்குமே நல்லிந்திரியம் மிக முக்கியம். சித்தர்களும் முனிவர்களும் தங்களது பஞ்சேந்திரியங்களையும் தன் விருப்பத்தில் ஆட்டுவிக்க கூடியவர்கள். ஆனால் மற்றவர்கள் இந்திரியங்களால் ஆட்டுவிக்கப்படுகிறார்கள். மனித தத்துவ ஆராய்ச்சியில் பிறந்த தேக தத்துவ சாத்திரத்தின் தவிர்க்க முடியா அங்கமாய் திகழ்வது போகம் ஆகும்.
கொக்கோக முனிவர் ஆண்களை 4 சாதியாகவும் பெண்களை 4 சாதியாகவும் பிரிக்கின்றார். ஆண்களை 1லிருந்து 4 வரை வரிசையாக முயல் சாதி, மான் சாதி, காளை சாதி, குதிரை சாதி என வரிசைப்படுத்தி அவர்களின் குண இயல்புகளை விவரிக்கிறார். முதலில் முயல் சாதி ஆண்மகனை பற்றி கூறுமிடத்தில் அதிக உயரமும் இல்லாமல் அதிக குட்டையும் இல்லாமல் இருப்பவன், அழகு முகமும் பரிசுத்தமும் உடையவன், குருவிடத்தும் தாய் தந்தையிடத்தும் பக்தியுடையவன், நல் ஒழுக்கமும் சாந்தமும் உடையவன், தோரணையான பேச்சையும் கடவுள் கதைகளை கேட்பதில் ஆவலும் உடையவன், பக்திமான்களிடம் நெருக்கம் காட்ட கூடியவன் என்கிறார். உண்மையும் எல்லா நற்குணமும் பொருந்தியவன், மிருதுவான தேகம், நல்ல சுபாவம், தனிந்த குரல் வளம், சிவந்த கண்கள், உருண்டை முகம், அழகு தேகம், முத்துப்பல் வரிசை, மானஸ்தன், தனவந்தன், சிறிது ஆகாரம் புசிக்கக்கூடியவன், குறிப்பாக கொஞ்சமான போகத்திலேயே திருப்தி அடையக்கூடியவன், இவனே முயல் சாதி உத்தம ஆண்மகன் என்கிறார். அடுத்து மான்சாதி ஆண்மகன் பற்றி கூறுமிடத்தில் பெருத்த உடலையும் அகண்ட மார்பையும் குளிர்ந்த தேகத்தையும் சிரித்த உதட்டையும் உடையவன், அதிகமாக உண்ணக்கூடியவன், குதித்து செல்லும் நடையை உடையவன், பலமான உடலையும் கடவுள் குறித்து பேசும் ஆசை உடையவன், பாட்டு பிரியன், தேவதைகளுக்கு தொண்டு செய்பவன், விருந்தினர்களை உபசரிப்பவன், குரு தாய் தந்தையரை வணங்கக்கூடியவன், கண்டிப்பான மனம் கொண்டவன், இவனே மான்சாதி ஆண்மகன் என்கிறார் முனிவர். என்பதோடு அடுத்து ஒரு பதிவில் காளை சாதி, குதிரை சாதி ஆண்மகன்களை பற்றி பார்ப்போம். நன்றி.